இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானியர்கள் மலாயா முழுவதையும் கைப்பற்றினதோட பின்னர் சிங்கப்பூர்லையும் முன்னேறி வந்து தெங்கா விமான நிலையம், புக்கிட் பஞ்சாங் மற்றும் புக்கித் திமா பகுதிகளை கைப்பற்றிட்டாங்க. டிசம்பர் 10, 1941இல் பிரித்தானிய போர்க்கப்பல்களான HMS ripples மற்றும் HMS Prince of Wales ஆகிய ரெண்டையும் ஜப்பானியர்கள் குண்டு போட்டு தகர்த்துட்டாங்க. இது பிரித்தானிய படைகளின் மலாயா பாதுகாப்புக்கு பெரும் பின்னடைவாக அமைஞ்சிருச்சு. 8 ஜனவரி 1942இல் பிரித்தானிய பாதுகாப்பு வியூகத்தை உடைச்சு ஜப்பானியர்கள் கோலாலம்பூருக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. கடும் போருக்கு பிறகு 11 ஜனவரி 1942இல் மலாயா தலைநகர் கோலாலம்பூரை ஜப்பானியர்கள் கைப்பற்றிட்டாங்க. 15 ஜனவரியில் ஜோகூரின் மூவார் நகரத்தை ஜப்பானியர்கள் கைப்பற்றிட்டாங்க. இதை தொடர்ந்து மலாயாவில் உள்ள பிரித்தானிய படைகள் பின்வாங்கி சிங்கப்பூருக்குள் வந்துட்டாங்க. இதனால மொத்த மலாயாவும் ஜப்பானியர்கள் வசம் வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.